சம்பவம் நடந்த அன்று ஒருத்தர் உள்ள அடிச்சு சொல்றாங்க அடக்க குண்டர் சட்டல போடுன்னு போராடி அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போன சினிமாக்கார யாருன்னா இருக்கானா பஞ்சாபி பலகாரம் பார்த்தாலே பசியாரும் நம்ம பேசதுக்கு ஒன்றுமே இல்லை எல்லாம் பேசிட்டாங்க ஆரம்பத்தில் பேசின தம்பி நடிகர் தயாரிப்பாளர் அவர் யார் துரோகம் பண்ணார் மட்டும் சொல்லாமல் ஒட்டுமொத்த ப்ரொடியூசரை எது தப்பு பண்ண மாதிரி ஜென்ரலாக பேசிட்டு போயிட்டார் தம்பி உங்களுக்கு துரோகம் பண்ணவே தப்பு அது எப்படி துரோகம்லாம் தெரியாது இது ஒரு ப்ரொடியூசர் நடத்துகிற விழா அவர் என்ன கஷ்டப்பட்டாருன்னு நீங்கள் அவரை பார்த்தா கரெக்டாக தான் தெரியும் ஒட்டு மொத்தமாக பேசிவிட்டு ப்ரொடியூசர் கவுன்சில் தலையிடல ஒரு நீங்கள் கவுன்சிலில் போயிருக்கா கம்ப்ளைண்ட் பண்ணிங்களா கோச்சிக்காதீங்க ஒரு அண்ணன்னா கேட்குறேன் எத்தனை மெம்பர் இருக்காங்க ரெண்டாயிரம் மெம்பர் இருக்காங்க எவ்வளோ பிரச்சனை படம் எடுக்கிறோம் இரநூறு பேர் எடுக்கிறான் எத்தனை பிரச்சனை வரும் அப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து கேட்கும் நாம் இப்போ நடிகர் சங்கம் நீ நடிகர்னால் நேரு சங்கம் போகணும் இப்போ பாருங்கள் நீங்க இந்த தம்பி நம்ம நல்லா பேசினீங்க பட்டு திருட்டு விசிறியை பத்தி லைக்கா பத்தி பேசுனீங்கள பர்மா பசாரில் போய் கலவரத்தை பண்ணி அடிச்சு நொறுக்கி அஞ்சு நாள் ஜெயில இருந்த கே ராஜனை அவனை ஆதிச்சானா ஒரு ஆதரிச்சானா செய்யவே மாட்டான் நீ தலையிட்டினா என்ன பண்ணுவாங்க பின்னால அவர் எதுக்கு அங்கே போறாரு நானா போனேன் நாயகன் எனக்கு ஃபோன் போட்டு அவர் போய் கலவரம் பண்ணி அங்கே வெட்டு குத்தாயி அவர் ஓடி போய் செக்ரட்டரியேட்டுக்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறார் திருப்பி ஓடும்போது பத்மா பசாரில் என்ன வந்து வெட்டிட்டாங்க கலவரம் ஆயிடுச்சு நீங்கள் பா பா தமிழ் திரைப்பட பாதுகாப்புக் கழகம்னு ஆரம்பித்து திருட்டு வீசி தயாரிக்கிறவன் விற்கிறவன் கடையெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ரவுடிசம் பண்ணேன் போலீஸ் என்னை எச்சரித்து எச்சரித்தது கவலைப்பிள்ளை என் சினிமாவை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அவனை அடக்க குண்டர் சட்டில் போடுன்னு போராடி அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போன சினிமாக்காரன் யாருன்னா இருக்கானா அது மட்டும் இல்லை ஒம்பது படம் எடுத்து மூணு கோடி லாஸ் ஆனேன் அதில் டபுள்ஸ்ன்னு ஒரு படம் பிரபுதேவா மீனா இந்த என் தம்பி தேவாவின் மகன் ஸ்ரீகாந்தாக எங்கள் செல்ல பிள்ளை அவனை மியூசிக் டைரக்டராக போட்டேன் ஃபஸ்ட்டு பிக்சர் நான் தான் போட்டேன் அடுத்து நினைக்காத நாளில்லை பார்த்திபன் தேவனே என் தம்பி தேவா தேனிசை தன்றல் அவரிசை இப்படிலாம் எடுத்த அது ரெண்டு படமே எனக்கு லாஸ் சின்ன படம் எடுத்து சின்ன லாஸ் பெரிய படம் எடுத்து பெரிய லாஸ் நானும் இந்த சினிமாவுக்காக இருக்கேன் அதை விட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் படம் எடுக்கிறோம் முதல்ல நல்லா இருக்கணும் படம் எடுக்கிறவங்க நல்லா இருந்தால் சினிமா உலகமே நல்லா இருக்கும் கலைஞர்கள் வேலையால் தொழிலாளி எல்லாரும் இதை என் பேரரசு பேர் உரையாற்றினார் எல்லா சப்ஜெக்ட்டும் தொட்டுட்டார் நாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அவர் சொன்னதெல்லாம் உண்மை ஆனால் இப்போ அஞ்சு யூடியூப்பில் நான் பேட்டி கொடுத்துருக்கேன் அஞ்சு என்கிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்க எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைக் என்பது கூடாது பேசி தீர்க்க வேண்டும் ப்ரொடியூசர்ஸ் தம்பி ஒன்றே ஒன்று கேட்குறேன் ஒரு அஞ்சு வருஷ கணக்கு எடுத்துங்க அண்ணனை தப்பாக நினைக்காதீங்க வேதனை எல்லா ப்ரொடியூசர் வேதனையும் என் மனசில் இருக்குது ஏன்னா ப்ரொடியூசருக்காக நான் இருக்கேன் இந்த அஞ்சு வருஷத்தில் படம் எடுத்தவன் ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க ஆயிரத்து ஐநூறு ரெண்டாயிரம் கூட இருக்கும் அதை எத்தனை பேர் இப்போ படம் எடுக்கிறாங்க யாரும் அதில் போன வருஷம் படம் எடுத்தவங்க இப்போ யாரும் எடுக்கிறாங்க ஏன் எடுக்கலை என் ப்ரொடியூசர் என்னென்னா ஒரு படம் எடுக்கும் போது பணம் போட்டு அது வெற்றி பெற்று பாதி பணம் வந்தால் கூட மறுபடியும் படம் தான் ஆரம்பிப்பான் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பி வர வேண்டாம் பாதி பணம் திரும்பி வந்தாலும் படம் தான் ஆரம்பிப்பான் கணக்கான தொழிலாளிக்கு வேலை நடிகர் எப்படி வாழறாங்கன்ற பற்றி எனக்கு கவலை இல்லை அவங்க எப்படி ஒன்றா வாழ்ந்துருவாங்க ஒரு படத்தில் ஒரு ஐம்பது லட்சம் சம்பளம் வாங்கினா ஒரு ரெண்டு வருஷம் தரலாம் ஆனால் என் தொழிலாளி கதி என்ன அன்னிக்கே வேலை செய்ய சம்பாரித்தாதான் அவங்க கூட பிழைக்கும் இப்போ திடீர்னு ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சா அவங்க குடும்ப கதி என்ன முன்னால் விஷால் ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவராக இருந்தப்போ கியூபு பணம் வாரத்துக்கு எட்டாயிரம் கட்டணும் க்யூபுக்கு படம் தேட்டருக்கு வரணுன்னா க்யூப் மூலமாக தான் வரும் எட்டாயிரம் வாரத்துக்கு அது அதிகமாக இருக்குது குறைக்கணும்னு ஸ்ட்ரைக்குன்னு ஆரம்பிச்சிட்டார் நாலு மாதம் ஓடிச்சு தொழிலாளி பட்ட வேதனை நடிகர் சங்கத்திலேயே மூவாயிரம் நடிகை ஜூனியர் ஆர்டிஸ்ட் துணை நடிகர்கள் இருக்காங்க அவங்க வாழ்க்கை என்ன ஆகும் இப்படி அப்பவே ஒரு பெரிய அப்புறம் வாபஸ் வாங்கிட்டார் நாலு மாசத்துக்கு அப்புறம் வாங்கினதுக்கு அப்புறம் என்ன தெரியுங்களா எட்டாயிரம் இருந்தது பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சு வாரம் பன்னெண்டாயிரம் என்ன பிரயோஜனம் ஸ்ட்ரைக் பண்ணி இந்த ஏழை தொழிலாளி கஷ்டப்பட்டான்னு அதுதான் அந்த அனுபவத்தில் நான் இப்போ அஞ்சு நாளாக இருக்கேன் பேட்டியில் நீங்கள் இப்போ இண்டியா கிளிட்ஸ் சினி உலகம் அப்புறம் ஆதம் தமிழ் இன்னும் ரெண்டு ஆறு பேர் எனக்கு நினைவில பேட்டி இப்போ அஞ்சு நாளாக கொடுத்துக்கிட்டுருக்கேன் என்னை தேடி தான் வர்றாங்க பேசுவோம் எதுவாக இருந்தாலும் பேசுவோம் நடிகர் தான் பேசுவோம் சில நடிகர்கள் புழுசரை வேதனைப்படுத்துகிறாங்களே என்ன வேதனை தெரியுமா கொடுமை பண்ணுறாங்க பதினோரு மணிக்கு ஷூட்டிங் வர ஒன்பது மணிக்கு ஷூட்டிங்கு மூணு மணிக்கு போயிடுறாங்க என்ன ஒரு நாள் கால் ஷீட் எவ்வளோ செலவாகுது தெரியுமா அப்போ யாருடைய லாஸ் கடைசியில் ரிலீஸ் அப்போ ப்ரொடியூசர் அங்கே பணம் வாங்கி சம்பாரிச்சிங்களே யாராவது அந்த ப்ரொடியூசருக்கு துணையாக நிற்கிறாங்களா நிற்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் நின்னைங்கன்னா நல்லது ஒரு முதலாளி நமக்கு பணம் கொடுத்த முதல கஷ்டப்படக்கூடாது நின்னா அவர் அவர் ஒரு ஆறுதல் கூட இருக்காங்க அதனால் ப்ரொடியூசர் வேதனை சாதாரண வேதனில் எண்பது சதவீதம் ப்ரொடியூசர் காணாமல் போய்விட்டார்கள் வீடு சொத்து சுகம் எல்லாம் இழந்துட்டாங்க இது வரலாறு நீங்கள் எடுத்து பாருங்கள் கணக்கை பாருங்கள் இன்றைக்கி நான் இவ்வளோ பேசுறேன் இவ்வளோ போராடினேன் ஜெயிலுக்கு போனேன் ப்ரொடியூசர் பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனை கூப்பிட்றது அதுக்காக தான் கூப்பிட்றாங்க ஒரு முப்பத்தி ரெண்டு சின்ன ப்ரொடியூசருக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன் முப்பத்தி சின்ன ப்ரொடியூசருக்கு படம் எடுக்க பணம் கொடுத்துருக்கேன் அதில் அஞ்சு பேர் திட்டம் போட்டு மோசடி பண்ணி என்கிட்ட மூணு கோடி ரூபா கிட்ட பண்ணிட்டான் மோசம் ஒண்ணி அவன் பேரை சொல்ல விரும்பல பெரிய ஆள் தான் ஆனால் பதினெட்டு படம் ரெடி ஆயிடுச்சு பதினெட்டு படம் படம் முடிஞ்சிருக்கு ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல விளம்பர பணம் பண்ண இல்லை விளம்பரம் ஐம்பது லட்சமாவது வேணும் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மாது வேணும் மற்ற ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தினா இப்போ பத்து லட்சம் செலவாகுது குறைஞ்சபட்சம் இது யார் இருந்து கொடுக்குறது பூசி நிக்காய் முதல்ல தேங்காய் பழம் வாங்குறாங்களே பூஜைக்கு அதிலிருந்து படம் முடிஞ்சு பூசிணிக்காய் உடைக்கிற வரைக்கும் ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்துகிற வரைக்கும் ரிலீஸ் நேரம் வரைக்கும் அந்த ப்ரொடியூசர் பண்ணுற பாடு இருக்கு இருந்து அனுபவிச்சவங்க சம்பாதிச்சவங்க யாருமே கூட இருக்கிறது இல்லை இருந்தால் நல்லது இருக்கணும்னு அவசியம் இல்லை ஒரு மனிதாபிமானம் ப்ரொடியூசர் நம்ம அவரை நம்மளை வச்சு படம் எடுத்தார் அவர் கூட இருந்து ரிலீஸுக்கு உதவுவோம் என்று நினைச்சா அவருக்கு ஒரு தெம்பாக இருக்கும் வேறு ஒன்றும் இல்லை அதனால் உங்களுக்கு யார் துரோகம் பண்ணாங்களோ அது தப்பு அப்படி பண்ணியிருந்தா உங்கள் மனத்தை நோக அடிச்சிருந்தா இந்த பொது இதில் எனக்கு என்னன்னா ஏதோ நிறைய ப்ரொடியூசர்ஸ் உங்களை பாதிக்க வச்ச மாதிரி தெரிஞ்சது அதுக்காக தான் சொன்னேன் தப்பாக நினைக்காதீங்க வாமா பஞ்சாபி பலகாரம் பார்த்தாலே பசி ஆறும் இல்ல எடுக்குது இப்போ பசி எடுக்குது தம்பி செய்யாத சேதாரம் நான் தானே அதுக்கு ஆதாரம் குசும பிடிச்ச விநேகருக்கு அம்பரு தம்பி சத்தியமா வரிகள் பிரமாதனம் மூணு பாட்டு என் தம்பி தேவா தேவா இருந்தாலும் அதில் ஒரு முத்திரை அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கும் சின்ன ப்ரொடியூசருக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார் பாருங்க அப்படி பண்ணுவார் அதுதாங்க மனிதாமானம் ஒரு ப்ரொடியூசர் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட வந்துட்டா அவன் பாவப்பட்டவன் பாவப்பட்டவன்ல அவ்வளோ வேதனை அனுபவீங்கன்னு கடவுள் என்ன நீ பாவப்பட்டவன் உன் பணத்தை எடுத்து எல்லோரும் கூடுவேன் என்ன ஆசையில் படம் எடுத்தார் ராமலிங்கம் ராமலிங்கம் என்ன அனுபவிச்சிட்டார் இதில் தம்பி சிவம் அற்புதமாக ஒரு ஒத்துழைச்சி பிரமாதம் ட்ரெய்லர் பிரமாதம் தம்பி இதில் வெற்றி தெரியுது தம்பி சிவம் வெற்றி தெரியுது ஒரு குறையும் இல்லை பல ஆடியோ ஃபங்க்ஷன் கலந்துக்கிறோம் ஆனால் மன நிறைவோடு இந்த படத்தை பார்த்தோம் இந்த பஞ்சாபி பலகாரம் தான் கொஞ்சம் பசி எடுக்க வச்சிருச்சே தவிர மற்ற வகையில் எல்லாமே எனக்கு நல்லா இருந்தது ராதிகா என் விட்டு பிள்ளை அது அப்புறம் தம்பி ரெண்டு பேரும் அந்த டான்ஸ் அழகாக பண்ணிருக்காங்க அந்த ஃபஸ்ட் நைட் சீன் கூட இந்த ஓவர கவர்ச்சி என்பதில்லை விரசம் இல்லாமல் எனக்கு விரசம் இருக்கக்கூடாது நம்ம தாய்மார்கள்லாம் தங்கச்சி அக்கா எல்லாம் சந்தோஷமாக பார்க்கணும் ஐயோ பாவி பாவி படமாக எடுக்கிறான்னு சொல்லக்கூடாது அந்த மாதிரி அந்த ஃபஸ்ட் நைட் சீன் கூட ஒரு சும்மா ஒரு சின்ன கவர்ச்சி இருந்தது அது தப்பு இல்லை அது வேணும் அது வேணும் ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக பண்ணீங்க எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது இந்த படம் வெற்றி பெறும் இந்த படம் வெற்றி பெற்று என் ராமலிங்கம் அடுத்து படம் ஆரம்பிக்கணும் ஆரம்பித்து இந்த தம்பிகளுக்கெல்லாம் வேஷம் கொடுக்கணும் கலைஞர்களை காப்பாற்றணும் இந்த கலைஞர்களே நீங்களும் ப்ரொடியூசரை காப்பாற்றுங்க எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கை விட்டுட்டு நடுத்தரில் விட்டுட்டு போயிடாதீங்க ஆயிரக்கணக்கான புரொடியூசர் அனாதையாக அலைகிறார்கள் எல்லாத்தையும் இழந்து சுகம் துக்கம் குடும்பம் எல்லாத்தையும் இழந்து அழைகிற வரலாறு நிலத்தில் இருக்கிறது அதனால் இப்போ இருக்கிற சினிமா ஸ்ட்ரைக் தொழிலாளர்களை பட்டினி போடாதீர்கள் பேச்சுவார்த்தை மூலம் எல்லா விஷயங்களையும் தீர்த்து கொள்ளலாம் நடிகர் சங்கமும் தவறு செய்கிற அந்த நடிகர்களை கண்டிக்கணும் தெரியும் நடிகர் சங்கத்தையே தெரியும் யார் யார் அப்படி எல்லாரையும் சொல்ல இப்போ கார்த்திக் தம்பி இருக்குது ஜெயம் ரவி இருக்குது விஜய் சேதுபதி சிவகார்த்திகன் இன்னும் நிறைய நடிகர்கள்லாம் டேட்டு கொடுத்தா கரெக்டாக பர்ஃபெக்டாக நடித்து முடிப்பாங்க தான் வேணும் ஒம்போது மணி கால்ச்சிட்டுனா ரஜினி சார் ஏழரை மணிக்கெல்லாம் வந்து உட்காறார் அன்றைக்கி சிவாஜி கணேசன் ஏழரை மணிக்கு மேக்கப்போட அதனால்தான் காலமெல்லாம் வாழ்ந்தார்கள் இன்றைக்கி ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார்ன்னு பேர் எடுக்கிறாருன்னா எந்த ப்ரொடியூசருக்கும் அவர் வேதனை தந்ததில்லை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாமே வெற்றி படங்களை கொடுத்து ப்ரொடியூசரை வாழ வைத்தார் ஆகவே எல்லோரும் தயாரிப்பாளர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நல்ல மனதோடு வாழ்த்து வேலை செய்யுங்கள் கடைசி வரை துணை நெல்லுங்கள் சினிமா வெற்றி பெறும் எல்லோரும் நலமாக இருக்கலாம் என்பதை சொல்லி இந்த பி டூ டூ பெர்சன்ட்ஸ் வெற்றி பெற்று இந்த டூ பர்சன்ட்ஸ் ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் கூட அவரோட இணைந்த கலைஞர்கள் செய்ய எல்லாரும் நல்லா இருக்கணும் மகிழ்ச்சியா இருக்கணும் வெற்றி பெறணும் நன்றி வாழ்த்துக்கள்